Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மாருதி ஈகோ செகண்ட் ஹேண்டில் வாங்கின எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்போ இந்த வண்டியில் வந்து ரீடிங் லைட்டு, இன்டீரியர் லைட் வந்து எதுவுமே ஒர்க் ஆகலை. அந்த லைட்டை வந்து ஃபியூஸ் தான் போயிருக்கும்னு நினைக்கிறேன். அதை எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், எந்த லைட்டுமே பேக் சைடில் உள்ள லைட்டும் ஒர்க் ஆகலை, ஃப்ரண்ட் சைடில் ஒர்க் உள்ள லைட்டும் ஒர்க் ஆகலை. இப்போ ஃபியூஸ் வந்து இதில் எந்த இடத்துல இருக்கும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு காமிக்கிற பாருங்க. இது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் ஈகோ வண்டியில் பார்த்திங்கன்னா நம்ம டிரைவர் சீட்டுக்கு நேராக கீழே தான் ஃபியூஸ் இருக்கும். உங்களுக்கு காமிக்க பாருங்கள், இந்த இடத்துல இருக்கணும். இதுதான் ஈகோ வண்டியோட ஃபியூஸு. இது வந்து சின்ன டைப்பு ஃபியூஸு, சின்னதாக வரும். நம்ம எயிட் ஹண்ட்ரடில் உள்ள மாதிரி பெருசு வராது. இப்போ இந்த வண்டியில் வந்து என்ன ஃபியூஸ் போயிருக்கு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு செக் பண்ணிவிட்டு நான் சொல்கிறேன். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஈகோ வண்டியை பொறுத்தவரை ரேடியோக்கும் டோம் லைட்டு, அதாவது மேலே உள்ள அந்த கேபின் லைட்டுன்னு சொல்லலாம், இல்லை டோம் லைட்டு சொல்லலாம், இல்லை இன்டீரியர் லைட்டு சொல்லலாம். இது எல்லாத்துக்குமே சேம் ஃபியூஸ் தான் போட்டிருப்பாங்க. இப்போ நான் ரேடியோக்குள்ளே சுவிட்ச் போடுறேன் பாருங்கள், அதுவும் ஒர்க் ஆகலை. இப்போ இந்த லைட்டு ஒர்க் ஆகலை, அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரேடியோவும் ஒர்க் ஆகலை அப்படின்னா நம்ம ஃபியூஸ் தான் ப்ராப்ளமாக இருக்கும். ஃபியூஸை சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஈகோவில் பார்த்திங்கன்னா கேபினுக்கும் ரேடியோக்கும் வரக்கூடிய ஃபியூஸ் பார்த்திங்கன்னா எங்கே இருக்குன்னு சொல்லி காமிக்கிற பாருங்க. இதுதான் அந்த ஃபியூஸு, ஃபிஃப்டீன் ஆம்ஸ் ஃபியூஸு. இதுதான் ஃபியூஸ் போய் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு டோம் லைட்டும் ஒர்க் ஆகாது, ரேடியோவும் ஒர்க் ஆகாது. செகண்ட் ரோவில் மூணாவது ஃபியூஸு. இதை ஸ்க்ரூ ட்ரைவரை வச்சு ஈஸியாக ரிமூவ் பண்ணிக்கலாம். எப்படி ரிமூவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு காமிக்கிற பாருங்கள். ஃபியூஸ் புல்லர் இருந்தால் ஃபியூஸ் புல்லரை வச்சு தான் ரிமூவ் பண்ணணும். அப்படி இல்லாதவங்க அர்ஜென்ட்டுக்கு ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு ரிமூவ் பண்ணிக்கலாம். ஸ்க்ரூ ட்ரைவரை மைனஸ் எண்டை இந்த சைடுக்கு இதுக்குள்ளே விட்டுட்டு ஷார்ட் ஆகிடக்கூடாது, இப்படி தள்ளணும் கிளினிக்கு. தள்ளும்போது பார்த்திங்கன்னா இந்த ஃபியூஸ் கீழே விழுந்துட்டு இது வழியாக டிரான்ஸ்பரண்ட்டாக பார்க்கும்போதே பார்த்திங்கன்னா ஃபியூஸ் போயிருந்துச்சுன்னா அந்த கான்டாக்ட் இருக்காது. எதுக்காண்டி ஃபியூஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா ஒயர் மெல்ட் ஆகிடக்கூடாது, ஒயரிங் ஷார்ட் சர்க்யூட் ஆகிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் இந்த ஃபியூஸு. நம்மளுக்கு ஏதாட்டு பார்க் லைட்டில் எதுவும் ப்ராப்ளம், பார்க் லைட் போயிருந்தாலோ இல்லை ரேடியோவில் எதுவும் கம்ப்ளைண்ட் அப்படின்னாலும் நம்மளுக்கு இந்த ஃபியூஸ் போயிடும். இதனால் வந்து நம்ம காம்பனன்ட்ஸ் வந்து டேமேஜ் ஆகாமல் நம்மளால் பாதுகாக்க முடியும். அதே மாதிரி இதில் கொடுத்துருக்க ரேட்டிங்கில் தான் நம்ம ஃபியூஸ் போடணும். அர்ஜென்ட் அப்படின்னா இதில் கம்பி சுற்றி போட்டுக்கலாம். நம்ம இப்போ இதில் கம்பி சுற்றி தான் போட போகிறோம். இது சின்ன டைப்பு ஃபியூஸு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என் கையில் பார்த்திங்கன்னா ஒரு காப்பர் ஒயர் இருக்குது. அதே மாதிரி ஃபிஃப்டீன் ஆம்ஸ் ஃபியூஸு. இப்போ இதுக்கு பார்த்திங்கன்னா இப்போ மினிமம் வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் ஆம்ஸு ஒரு சின்ன காப்பர் ஒயரு. நம்ம ரெண்டு ஒயர் ரெண்டு டைம் சுற்றி உள்ளே லாக் பண்ணிட வேண்டியதான். இதை சி ஒயர் கட்டரை வச்சு சீவி அதை எப்படி பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காமிக்க பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு காமிக்கும் போது தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன்.
இந்த மாதிரி தான் சுற்றணும். இந்த ஃபியூஸில் பார்த்திங்கன்னா ரெண்டு கம்பி சுற்றிருக்கேன். இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இது திரும்பி திரும்பி ஃபியூஸ் போயிட்டு இருக்குது அப்படின்னா அந்த லைட்லேயோ ரேடியோலையோ ஷார்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி அர்த்தம். அதை நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ஒவ்வொன்றா கலத்தி விட்டு தான் கண்டுபிடிக்கணும். லோடு கொடுக்காம கலத்தி விட்டு கண்டுபிடிக்கணும். இப்போ வந்து நம்ம மாட்டிடலாம் அந்த ஃபியூஸை. பக்கத்தில் உள்ள ஃபியூஸ்க்கும் டேமேஜ் ஆகிடக்கூடாது, அதையும் நீங்கள் பார்த்து தான் டோம் லைட் ஃபியூஸ் மாற்றணும். இப்போது நம்ம கம்பி சுற்றி இருக்க ஃபியூஸ் வாங்கி உள்ளே போட்டாச்சு. ஓகே, லைட் எரிஞ்சுது பார்த்திங்களா? ஃபியூஸ் போடுவோம். நம்மளுக்கு ஃபியூஸ் தான் கம்ப்ளைண்ட்டு. இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.